In audio. In audio.
Hi நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நம்ம மலேசியாவில் இருக்கிற பினாங்கில் இருக்கிறோம். ஸோ பினாங்கில் வந்து பினாங் வந்து மலேசியாலேயே ஃபுட்க்கு ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் நிறைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா பினாங் தான் வந்து மென்ஷன் பண்ணி போட்டிருப்பாங்க நிறைய வீடியோ யூடியூபர்ஸ் எல்லாருமே. பட் அவங்களாம் வந்து ரெகுலராக ஒரு சில டெம்ப்ளேட்டாக ஒரே ஒரு சில கடைகளை தான் போட்டிருப்பாங்க. பட் இங்கே நம்ம விசாரித்த வரைக்கும் கௌதம் அண்ணாலாம் என்கிட்ட சொன்ன வரைக்கும், ஆனால் இந்த நாசி கந்தெல்லாம் சாப்பிட்றதுக்கு இங்கே டெம்ப்ளேட்டாக ஒரே கடைகளை தான் சொல்கிறாங்க. பட்டு நம்ம நான் அவங்கள ஒரு சூப்பரான கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ அங்கே தான் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். மலேசியாவில் வந்துட்டு இந்தியன் ஸ்டைல் நாசி கந்தா வந்து அங்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படிதானண்ணா?
எஸ்,
ஸோ நம்ம வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், போய் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்.
இந்தியன் நாசி கந்தா.
இந்தியன் நாசி கந்தா நம்ம சாப்பிட போகிறோம்.
In audio.
ஆ நண்பா, நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பினாங்கில் இந்தியன் நாசி கந்தா வந்து சாப்பிட்றதுக்காக நம்ம ஆல்ரெடி அந்த நான் சொன்ன இடத்துக்கு வந்தாச்சு. பட் இந்த இடம் என்னன்றது நான் சொல்கிறதோட அந்த இடத்துல இருக்கிறவங்களே சொன்னால் சூப்பராக இருக்கும் இல்லையா? இவங்க தான் பிரியா. பிரியா தான் வந்து கௌதம் அண்ணாட்ட சொல்லி நம்மளை இங்கே இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பிரியா சொல்லுவாங்க நம்ம எங்கே வந்திருக்கோம் என்ன, ஏன்னா எனக்கு அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் கிளியராக சொல்ல தெரியாது. அவங்க இங்கே உள்ளவங்க, அவங்க கரெக்டாக சொன்னாங்கன்னா நீங்கள் அடுத்த தடவை வந்து சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? சொல்லுங்க பிரியா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க? Okay, thanks for coming.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். Thank you thank you thank you.
Okay, அப்புறம் இங்க இப்போ வந்து நம்ம வந்து பினாங் மலேசியாவில் பினாங் ஐலண்டில் ஜார்ஜ் டவுனில் லாய்லாய் ஃபுட் கோர்ட்னு ஒரு ஃபுட் கோர்ட்டில் இருக்கிறோம். அந்த ஃபுட் கோர்ட் எங்கே இருக்குன்னா பினாங் ஐலண்ட் ஜலான் திரெங்கானூல இருக்கு. ஸோ இந்த ஃபுட் கோர்ட்டில் ஒரு ஸ்மால் ஸ்டால், அதில் பதினெட்டாம் நம்பர் ஸ்டாலில் நாங்கள் இந்தியன் நாசி கந்தான்ற ஒரு சாப்பாடு கடை இருக்கோம். ஸோ இன்னைக்கு அங்கே தான் வந்து இவங்களை நாங்கள் வந்து சாப்பிட வர வச்சிருக்கிறோம்.
சொன்ன மாதிரி நம்ம வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் டவுனில், பினாங்கில் ஜார்ஜ் டவுனில் லைலை ஃபுட் கோர்ட்டில் தான் இருக்கிறோம். அங்கே தான் இவங்களோட ஷாப் தானா அது, எனக்கு இப்போ தான் தெரிய வருது இவங்களோட ஷாப் தானா அது. ஸோ நம்ம அங்கே போய் சாப்பிட்லாம். ஏன்னா வீடியோ லென்த் வள வளன்னு போகக்கூடாது. வாங்க நம்ம போகலாம் இமீடியட்டாக. ஸோ இங்கே எப்பயுமே இப்படி தான் க்ரௌடடாக தான் இருக்குமா?
ஆமாண்ணா, இங்கே எப்பயுமே இந்த ஷாப் வந்து லைக் மார்னிங் அன்டில் நைட் வரைக்கும். நீங்கள் எப்போ பார்த்தாலும் மார்னிங் அன்டில் நைட் வந்து க்ரௌடடாக இருக்கும்.
ஓ ஓகே.
ஆனால் எங்களோட ஷாப் வந்து இங்கே வந்து மார்னிங் அன்டில் ஆஃப்டர்நூன் வரைக்கும் தான்.
எத்தனை மணி வரை இருக்கும் மார்னிங்லேருந்து?
மார்னிங் டென் ஓ கிளாக்லேருந்து ஆஃப்டர்நூன் த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் எங்கள் ஷாப் இருக்கும்.
ஆ ஆ சூப்பர் சூப்பர் super.
ஸோ அதுக்கப்புறம் நார்மலி என்ன லஞ்ச் முடிஞ்சிடுறதுனால
அப்போ நான் வந்து மலேசியாவிலேருந்து வந்துட்டு மலேசியா வந்துட்டு இந்தியா சாப்பாடு சாப்பிடணுன்னா எங்கேயுமே போக தேவையில்லையா?
கண்டிப்பாக இங்கே வரலாம். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷுவராக உங்களுக்கு இந்தியா சாப்பாடு, அது மட்டும் இல்லாமல் வீட்டு சாப்பாடும் நான் வந்து உங்களுக்கு
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ இது வந்து white rice, normal white rice தானே?
Normal white rice. Yes.
ஓகே, நான் கொஞ்சமாக சாப்பிட்றேன். எனக்கு சிக்கன் தான் வேணும்.
ஓகே, இது வந்து டோகே மலேசியாவில் எங்கேயும் ட்ரை பண்ணலாம். இந்தியா கண்டிப்பாக கிடைக்காது.
ஓகே, நான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றேன் எல்லாமே. அண்ட் then
இது வந்து மலேசியா பட்டர், ஆனியன் பட்டர்.
இவ்வளோ பெருசாக இருக்குது, சின்ன பீஸ் இருக்காங்க.
பீஸா வெட்டி வெட்டி வச்சிருக்காங்க. அது ஆக்சுவலி ஸ்கொயர் சைஸில் இருக்கும். ட்ரையாங்கிள் சைஸ்.
ஓ, அவ்வளோ பெருசாக இருக்குங்களா?
இது வந்து பரங்கிக்காய் பச்சடி. இது வந்து கோழிக்கறி.
கோழிக்கறி இது நம்ம ஊர் டேஸ்ட்டில் இருக்குமா?
ம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அடுத்து நீங்கள் சொல்லுங்க பாருங்க. அடுத்த டைம் மலேசியா வந்தால் கண்டிப்பாக அந்த கடைக்கு தான் வருவீங்க.
அடுத்த கண்டிப்பாக வரணும்.
ஓகே, இது வந்து மீன் கறிண்ணா.
இது வந்து மீன் குழம்பு.
இது மீன் குழம்பு.
ஓ, நான் இதை சாப்பிட்டுட்டு அப்புறம் எடுத்துக்கலாமா?
ஆ,
வேறு என்ன ட்ரை பண்ணுறது?
இது வந்து சிக்கன் ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரைனா இருக்குது. நீங்கள் வேணா அதில் ட்ரை பண்ணலாம்.
சிக்கன் ஆல்ரெடி இதை எடுத்துட்டோம். அது ரொம்ப பெரிய பீஸாக இருக்குது, என்னால் சாப்பிட முடியாது.
அப்போ ஃபிஷ் எடுத்துக்கலாம்ண்ணா.
நான் ஒரு சின்ன பீஸ் ஃபிஷ் எடுத்துக்கிறேன்.
இன்னைக்கு நம்மளோட சாட்டர்டே ஸ்பெஷல் வேற இருக்கு, முட்டை கோழி.
ஸ்பெஷல் என்ன ஸ்பெஷல்? முட்டை கோழிக்கறி.
அது என்ன நீங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்சமா லைட்டாக ட்ரை பண்ணலாம்.
ஓகே ஓகே ஓகே, ரெடி ஆயிடுச்சுங்களா? கௌதமண்ணா, என்னண்ணா மிரட்டி விட்றீங்கண்ணா. ஆஹா,
சாட்டர்டே ஸ்பெஷல் எங்கள் கடையில் இதுதான் முட்டை கோழிக்கறி.
அப்படியே ஒன் செகண்ட் நிப்பாட்டு. தான். ஓ, பிளேட் ஃபுல்லாக வச்சு கொடுத்துட்டாங்க. நான் எப்படி தான் சாப்பிட போறேன்னே தெரியல. சரி பிரியா, டேபிளே நிறைச்சிட்டீங்க. நான் இப்போ ஃபர்ஸ்ட் எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க.
என்ன இதுதான் எங்களோட சிக்னேச்சர் சிக்கன் வறுவல்.
ஆமா,
முதல்ல அதுல ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் அதை மட்டும் சாப்பிட்டு பாருங்க.
சிக்கன் வறுவல் பத்தி எனக்கு ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்கீங்க, நான் அதே ட்ரை பண்றேன் ஃபர்ஸ்ட்.
எங்க அம்மாவோட மெயின் சிக்னேச்சரே அதுதான்.
நல்லா இருக்கானே?
A few moments later.
ஆர்வத்தில் ஒரு முழு பீஸ் அப்படியே வாய்க்குள்ள போட்டேன். பட் அந்த டேஸ்ட், மசாலா டேஸ்ட் அவ்வளோ ரிச்சாக இருக்கு. காரமாக இருக்கும்னு நினச்சேன், கலர் பார்த்து காரமாக இருக்கும்னு நினச்சேன், காரம்லாம் இல்லை. என்னதான் பண்ணியிருக்காங்க இதில், சூப்பராக இருக்கும் உண்மையாகவே. ஒரு அப்படியே இந்தியன் ஸ்டைல் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு மீன் மிக்ஸ்டாக சூப்பராக இருக்கு. காரம், அந்த லைட்டாக புளிப்பு இருக்கு, எல்லாமே சேர்ந்து அந்த சிக்கன் வந்து எனக்கு சிக்கன் டேஸ்ட் மாதிரியே இல்லை, ரொம்பவே யூனிக்காக சூப்பராக இருக்கு. Thank you thank you Priya.
அதனால தான் நான் சொன்னேன் இதை முதல்ல ட்ரை பண்ணி பாருங்கன்னு.
ம்
அடுத்து சவுகே இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு இந்தியாவிலாம் கிடைக்காது, இங்கே தான் கிடைக்கும்.
தௌகே ஆக்சுவலாக தௌகேன்றது எனக்கு தமிழில் என்னன்னு தெரிஞ்சால் வீட்டில் எல்லாம் சொல்கிறது ஈஸியாக இருக்கும்.
தமிழ்ல
அப்புறம் டிரான்ஸ்லேட்
அப்புறமா நான் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றேன்.
கேட்டு சொல்லுங்க.
ஆ
இது பேர் வந்து தௌகே.
சவுகே.
இது கைண்ட் ஆஃப் சாலட் ஆர் கூட்டு அது மாதிரி சொல்லுவாங்களே.
ஆ அது ஒரு குக் மாதிரி தான் செய்வாங்க.
ஆ ஓகே, குக் பண்ணிடுவாங்க. அப்போ
ஆ குக் பண்ணிடுவாங்க, குக் பண்ணி தான் அது. நல்லா இருக்கானே?
சூப்பராக இருக்குது. இதில் என்ன பன்னீர்லாம் ஆட் பண்ணுவாங்களா?
ஆ ஆமாம், லைட்டாக கொஞ்சம் பன்னீர் போட்டு.
பன்னீர்லாம் ஆட் பண்ணிடுவாங்க. இது மட்டுமே சாப்பிட்ருவோம் போல. சூப்பராக இருக்குது.
இது வந்து இது எங்கள் அப்பாவோட ஸ்பெஷல் வந்து பரங்கிக்காய் பச்சடி. எங்கள் அப்பா சமையல்ல எனக்கு பிடிச்ச ஒன்று பரங்கிக்காய் பச்சடி பிடிக்கும்.
ம் ஆனால் எனக்கு வெஜ்ஜுன்னு ஆகாது.
அதை லைட்டாக சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம்.
ஓகே, நான் வந்து பியூர் நான் வெஜிடேரியன். உண்மையாகவே சூப்பராக இருக்கும். பரங்கிக்காய் வந்து கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். பட் அப்படியே நம்ம தமிழ்நாட்டில் சாப்பிட்ற மாதிரியே செம்மையாக இருக்கும். Really super. அப்பா சொல்லுவாங்க சார்,
ஆ அப்பா செய்வாங்க. எங்கள் அப்பாவோட அவரோட ஒரு மெயின் டிஷ்.
செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்கு.
அப்புறம் இன்னொன்று எங்கள் கடையில என்ன இன்னும் ஸ்பெஷல்னா முட்டை கோழிக்கறி. அதுதான் ரொம்ப ஸ்பெஷல்.
ஆமாம், சர்வ் பண்ணும்போது முட்டை கோழிக்கறி எடுத்து வச்சு
எவ்ரி சாட்டர்டே வந்து எங்கள் கடையில் வந்து முட்டை கோழிக்கறி இருக்கும். ஸோ அதனாலே கூட்டம் அதுக்கு மேலே இன்னும் எல்லாரும் வந்துருவாங்க. ஸோ நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. நான் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
அந்த முட்டையை சாப்பிட்டு பாருங்க. முட்டை கோழிக்கறி,
அது முட்டை பை.
முட்டை பையா? கோழி கன்சீவாக இருக்கும் போதே கொண்டுருவாங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நான் ஊரில் சாப்பிட்டதே இல்லை. இது பார்த்த ஃபர்ஸ்ட் டைம் மலேசியா. மலேசியா வந்தால் அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாறிடணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ மாப்பிள்ளை உனக்கு வேணுமா மாப்பிள்ளை?
நீங்கள் சாப்பிடுங்க மாப்பிள்ள. ஆ பார்த்து மாப்பிள்ள.
அந்த கிரேவியோட கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு, ஆக்சுவலாக இது எக்கு தான், ஆனால் வயிற்றுக்குள்ளே இருக்கு.
ஆ. ம்.
இன்னும் நம்ம வந்து ரைஸோட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பர்.
ம்.
ஒரு சிலர் வந்து இந்த முட்டையை மஞ்சக்கருவை எடுத்து சோத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க இல்லையா, நான் அந்த மாதிரி ஒருத்தன் தான்.
ஆ.
அது மாதிரி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
Seriously nice.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தொடச்சிக்கோங்க. ஆ.
அப்பா,
என்ன உங்க கண்ணு முட்டை மாதிரியே போகுது.
உங்க ஊர் பன்னீர் சாப்பிட்டு பாருங்கண்ணே. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எங்கள் ஊர்லலாம் பன்னீர்லாம் வந்து இந்த இவ்வளோ இவ்வளோ பீஸ் தான் இருக்கும்.
குட்டி குட்டியா இருக்கும்.
அது கட் பண்ணிடுவாங்க. ஃபுல் ஸ்கொயர் ஷேப்பில் பெருசாக இருக்கும், பட் கட் பண்ணிடுவாங்க சின்ன சின்னதாக.
அது எங்க ஊர்லயும் ஸ்கொயர் ஷேப்ல பெருசா தானே இருக்கும்.
ஆனால்
ஆனா நம்மளோட இது நம்ம என்னென்ன ஷேப்ல கட் பண்றோம்னு. இப்ப எங்க கடையில வந்து நாங்க ட்ரையாங்கிள் ஷேப்ல வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம்.
பன்னீர் சாதாரணமாகவே இவ்வளோ பெருசாக தான் கொடுப்பீங்களா?
ஆமாண்ணா, இங்க உள்ள ஒரு பன்னீர் இப்படிதான் கொடுப்போம். மத்த ஐட்டம்ஸ்ல போடுறதுன்னா குட்டி குட்டியா ஆட் ஆன் பண்ணி போடுவாங்க.
ஓகே.
ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா தான் இருக்கும்.
பன்னீர் வந்து எனக்கு அப்படியே இட்லி சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
அது இல்ல உங்களுக்கு உள்ள சாஃப்டா, ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
உள்ளே இருக்க டெக்ஸ்டர் வந்து எனக்கு இது பன்னீர் மாதிரியே இல்லை, நம்ம ஊர் பன்னீர் மாதிரி இல்லை.
ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
இது ஆக்சுவலாக இட்லி மாதிரி இருக்குது, உள்ளே நல்லா சூப்பராக இருக்குது, ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கு.
ஆ ஸ்பாஞ்ச் மாதிரி.
அங்க ஃபுல்லா பன்னீர் வந்து கொஞ்சம் இதா இருக்கும்.
ஆ.
இங்க வந்து ஃபுல்லா அது உள்ள உங்களுக்கு வந்து இதா இருக்காது, சாஃப்டா தான் இருக்கும்.
அடுத்து நம்ம ஊர் பக்கம் வருவோம். நம்ம ஊர்னாலே ஃபிஷ்ஷு தான். ஸோ இந்த ஊரில் இது என்ன ஃபிஷ்ஷு? நிறைய பேருக்கு தான்ப்பா தெரிய மாட்டேங்குது, என்ன மீன்னே தெரிய மாட்டேங்குது.
நிறைய மீன் இருக்கிறதுனால அது ஒரு பிரச்சனையா இருக்கு.
கோழின்னா ஒரே தான் கோழி சொல்லிடலாம்.
ஆமா,
ஸோ நம்ம ஊர் ராமேஸ்வரத்துலேருந்து வந்துட்டு மீன் வந்து வெளிநாட்டில் வந்து மீன் எப்படி இருக்குது அப்படின்றத டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். மலேசியா வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீன் சாப்பிட்றேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் அங்கே ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் கடையில் லொக் லொக் ஷாப்பில் வந்துட்டு லாப்ஸ்டர் அண்டு அது என்ன ஆக்டோபஸ், அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பால் வச்சுருந்தாங்க. அதை லொக் லொக் அந்த இதில் போட்டு ஹாட் வாட்டரில் போட்டு பாயில் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன். ஸோ அது வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருந்தது. சி இங்கே நம்ம ஃப்ரைட் ஃபிஷ் வச்சுருக்காங்க, மீன் வறுவல். மீன் வறுவல் தானே சொல்வீங்க?
இல்ல ஃப்ரை ஃபிஷ் தான். ஆ வறுவல் வறுவல் வராது, ஃப்ரை தான் வரும்.
யா, மீன் வறுவல். ஓ ஓகே, பொரிச்ச மீன்.
பொரிச்ச மீன். ஆ
நாங்களும் எங்கள் ஊரில் பொரிச்ச மீன் சொல்லுவோம். ஸோ சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்லா இருக்குமாவா?
முக்கியமா முக்கியம்
இது கடல் மீனா?
கடல் மீன்.
ஆமா, கடல் மீன் தான். இங்க எல்லாமே கடல் மீன் தான்.
மீன் நல்லா இருக்கு. நம்ம ஊர் மசாலா டேஸ்ட்டாக இருக்குன்னு எதிர்பார்க்காதீங்க. This is different, but நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்குப்பா. சரி, ஓகே மக்களே, நான் ரொம்ப வள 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 வளலாம் பேச விரும்பல. எனக்கு சாப்பிட்றதுக்கு நிறையா வேலை இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிடுங்க. மலேசியா வந்தீங்கன்னா குறிப்பாக பினாங் வாங்க. பினாங்கில் நிறைய ஃபுட் வெரைட்டிஸ் இருக்கும். எனக்கு பின்னாடி பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம்னு, எல்லாம் சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்தீங்கன்னா மலேசியா வந்து பினாங் வாங்க. பினாங் வந்தீங்கன்னா ஜார்ஜ் டவுன் வாங்க. ஜார்ஜ் டவுன் வந்தீங்கன்னா லைலை லைலை ஃபுட் கோர்ட் வாங்க.
லைலை ஃபுட் கோர்ட், ஜாலான் திரங்கானு.
லைலை ஃபுட் கோர்ட் வந்தீங்கன்னா நம்ம இந்தியன் Nasi Kandar ஷாப்புக்கு வாங்க. பிரியா இருப்பாங்க, இல்லைன்னா பிரியாவோட அப்பா இருப்பாங்க, இல்லைன்னா பிரியாவோட அம்மா இருப்பாங்க. மூணு பேரில் யார் இருந்தாலும் நம்ம சேனல் பேரை சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக இந்த ஃபுட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து விதவிதமாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதுவும் இன் இந்தியன் ஸ்டைலில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் உங்களுக்கு சூப்பரான வீடியோஸ் நிறையா கொடுக்கறதுக்காக இன்னும் நிறையா வீடியோஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வீடியோஸையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Until then, bye Priya,
Malaysia வந்தீங்கன்னா கண்டிப்பா எங்க கடைக்கு வாங்க, வந்து சாப்பிடுங்க. அண்ட் then எங்க அண்ணனோட சேனலை வந்து ஃபாலோ, சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிருங்க. ஓகே, டாடா, பாய்.
bye.
சாப்பாடு நல்லா இருக்கு. நான் இங்கே இங்கே தான் வந்து சாப்பிடுவேன். ஃபைவ் டேஸும் நான் இங்கே தான் வந்து சாப்பிடுவேன். வீட்டு சாப்பாடு எப்படி உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் இங்கே வந்து சாப்பிடலாம்.
உங்களுக்கும் இந்தியன் ஸ்டைலில் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இங்கே கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணலாம்.
ஓகே, நான் ஒரு கடையில் இளங்கோ கடையில் வந்து நேர்லயே பார்த்தேன். பதினஞ்சு வருஷமாக சாப்பிட்றேன். ஏன்னா இவரோட சாப்பாடு வந்து வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும். கம்பேர் பண்ணிங்கன்னா அவரோட கோழி வறுவல் தான் ட்ரேட்மார்க். கோழி வறுவல், முட்டை கோழி. ஸோ கம்பேர் பண்ணிங்கன்னா வீடோட வந்து வீடோட சில உப்புலாம் கொஞ்சம் குறவாக இருக்குது. இவரோட வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல பீஸ்ஃபுல்லில் வந்து மோஸ்ட் ஆஃப் the people ஒரு கடைக்கு தான் வருவாங்க. ஸோ வெரி குட் ஃபுட்ல அவரோட.